உற்சாகமான மாலை வணக்கம். கேட்கவே மாட்டேங்குது மாலை வணக்கம். எனக்கு காது வேற ஏற்கனவே வேற ஒரு காது தான் கேட்கும்.
எல்லாம் குட் ஈவினிங் குட் ஈவினிங்காக மாறிங்க.
அனைவரும் அனை சார்
எல்லாம் மாலை வணக்கம் கஷ்டமாக எல்லாம் குட் ஈவினிங்காக மாறிங்க.
அப்படிங்களா சார்?
குட் ஈவினிங் சொல்லி பாருங்க, எல்லாம் நல்லா சொல்லுவாங்க.
Good evening dealer leaders. அப்பா எல்லாம் இங்கிலீஷ் தானா சாமி? அப்பா எனக்கு தெரியாம போச்சு, இல்லைன்னா ஃபஸ்ட்டே சொல்லியிருப்பேன். நான் தமிழ் தானே, அதனால சரி நம்ம மக்களும் தமிழாக தான் இருப்பாங்க. Okay super. என்னோட நேம் என்னோட நேம் சார் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, ராஜேஸ்வரி தங்கராஜ், இதே கரூர் மாவட்டம். இன்னைக்கு சூப்பராக இந்த பிஸ்னஸை நேற்று நான் பண்ணிட்டு இருக்கேன். காரணம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம பண தேவைகள் அதிகமாக இருக்கனால. பண தேவைகளை அதிகமாக பூ அதிகமாக தேவை இருக்கா இல்லைங்களா? நமக்கெல்லாம் தேவை தான் இருக்குது, தேவை இருக்குது. பட் எங்கே போய் சம்பாரித்து எவ்வளோ சீக்கிரத்தில் நம்ம ஒரு விஷயத்த பண்ணலாம், என்ன நம்ம நினைக்கிறோமோ அதெல்லாம் அடையலாங்கிறது ஒரு களம் எங்காவது இருக்கா? இருக்கு, நிறையா பக்கம் இருக்குது, களம் இருக்குது. பட் சீக்கிரமாக நம்ம சம்பாதிக்கிறது ஒரு அருமையான களம் நம்ம My Lifestyle மட்டும்தான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ராப்பராக சிஸ்டம் ஒர்க்காக நம்ம My Lifestyle company நமக்கு ப்ராடக்டையும் கொடுத்துருக்காங்க, நல்ல லீடர்ஸையும் கொடுத்துருக்காங்க, நல்ல பேஅவுட்டும் கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி நமக்கு என்ன வேணும்? நம்ம சரியாக அதை பயன்படுத்தி சரியாக பண்ணணும்னா நம்ம சரியான நேரத்தில் சரியான அமௌண்ட்டை எடுத்து இன்னைக்கு நம்ம ஃபேமிலியும் சரி, நம்ம சுற்றுப்புறத்தை சுற்றுப்புறம் இருக்கிற சொந்த பந்தங்கள் அத்தனைக்கும் முன்னாடி நம்ம மரியாதையை நம்ம பிழைக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதை கண்டிப்பாக நான் நிறைவேற்றினேன். இன்னைக்கு நான் சூப்பராக இருக்கேன். இன்னைக்கு எந்த ஒரு கஷ்ட நஷ்டம் இல்லாமல் இன்னைக்கு நானும் நல்லா இருந்து என்னோட டீமையும் இன்னைக்கு சரியாக பயன்படுத்தி இன்னைக்கு என்னோட அசோசியேட் இன்னைக்கு செம்ம சூப்பராக அந்தந்த இடத்துல கவுன்சிலிங் மீட்டிங் போட்டு இன்னைக்கு சூப்பராக அவங்களே சம்பாதிக்க வச்சுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அருமையான ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் எதுக்கு நான் அட்டன் பண்ணணும்னு இல்லையே, கண்டிப்பாக ட்ரைனிங் ப்ரோக்ராம் எனக்கு ரொம்ப ரொம்ப, நான் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து எந்த ட்ரைனிங் ப்ரோக்ராமையும் நான் இன்ன வரைக்கும் நான் மிஸ் பண்ணது கிடையாது. காரணம் என்ன அப்படின்னா அங்கே தான் எனக்கு சரியான விஷயம் எனக்கு கிடைக்கும். மேடம் சாரும் சொன்னத விஷயத்த சரியாக சொல்லுவாங்க. சண்டே மீட்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு சண்டே மீட்டிங் டிஸ்ட்ரிபியூட்டரோட சேர்ந்து பண்ணும்போது நல்ல நிறைய விஷயங்கள் சொல்றதுக்கு டைம் கிடைக்காது இல்லையா? அதனால் ட்ரைனிங் மீட்டிங்கில் இதைத்தான் சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்களே மேடம் சாரும் ஃபில்டர் பண்ணி கொண்டு வந்து தருவாங்க. அதை பயன்படுத்தி இன்னைக்கு நான் இன்னைக்கு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாம்ராட் ப்ரோக்ராமுக்கு சார் என்னென்ன சொல்கிறாங்களோ அவங்க மட்டும் இதை வந்து செஞ்சால் பெரிய லெவலில் பண்ண முடியாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து எஸ்டிசியாக இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து எல்லா டீச்சர் எனக்கு மேலே இருக்கிறவங்க அத்தனை பேரும் சேர்ந்து சார் லைனில் போய் எனக்கு என்ன பண் நான் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு கேட்டு ஒவ்வொன்றையும் கேட்டு அவங்களுக்கு ஒரு உதவி பண்ணி எல்லாரும் சேர்ந்து நம்ம சண்டே சாம்ராட்டை நின்னோம்னா அவ்வளோ பெருசாக பண்ணலாம். ஃபீனிக்ஸில் எத்தனை பேர் இருந்தாலும் எத்தனை அசோசியேட் இருந்தாலும் எப்பொழுதுமே ஆஸ்காரை திரும்பி பார்க்கணும் அப்படிங்கிறது தான் நான் ஒவ்வொரு நாளும் யோசிப்பேன். இன்ன வரைக்கும் அப்படி தான் நாங்கள் பண்ணியிருக்கோம், இனிமேலும் பண்ணுவோம் கண்டிப்பாக சார். நம்ம ஃபீனிக்ஸ் குரூப்லேயே நம்ம ஆஸ்கார் மட்டும்தான் சார் எல்லாரும் பேசுகிற மாதிரி நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாம்ராட் ப்ரோக்ராமை வச்சு நாளை நமதே மதுரையில் நடக்க போடக்கூடிய பெரிய ப்ரோக்ராம், அந்த ப்ரோக்ராமில் என்ன எனி ஆஸ்காரில் இருக்கிற அச்சீவர் மட்டும்தான் அதிக பேர் ஏறுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறேன். அதுக்குண்டான சப்போர்ட் என்னோட டீமுக்கும் என்னோட டீமுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் பதிவு பண்ணுறேன். எனக்கு பேச வாய்ப்பு.